Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஸ்கீமை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இதில் post office monthly income ஸ்கீமை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாதி பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் இருக்குது. ஸோ இந்த ஸ்கீமோட பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எந்த ஒரு பயமும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெச்சூரிட்டி நாள் முடிஞ்சதுக்கப்புறமும் உங்களுக்கு கிடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம் அப்படிங்கிறதுனால இது மத்திய அரசுடைய ஒரு கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ஸோ அவங்களுடைய அங்கீகாரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் மற்ற இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறதை விட, அதாவது ப்ரைவேட் பேங்காக இருக்கட்டும், ப்ரைவேட் செக்டாரில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதை விட, ஸோ இந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சேஃப் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. இது யாருக்காக இது மைனாக சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அறுபது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய மூத்த குடிமக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கீம் மூலியமா பயன்பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்திருக்கிறாங்க. ஸோ இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வரையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸோ அவங்களோட வங்கி அக்கௌண்ட்டில் டேரெக்டாக செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த அறுபது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய மூத்த குடிமக்களுக்கு மட்டும் இல்லாமல் பத்து வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இதில் ஆயிரம் ரூபாயிலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபா வரையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ப இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கக்கூடிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. ஸோ இதற்கு என்னென்ன தகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க, எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன எலிஜிபிலிட்டி வேணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வீடியோவை டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நல்ல நல்ல வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். பிரதான பொது சேமிப்பு திட்டங்களில் ஒன்றான போஸ்ட் ஆஃபீஸ் மாத வருமான திட்டம் P O M I S post office monthly income ஸ்கீம்னு சொல்லுவாங்க. ஸோ பாதுகாப்பான முதலீட்டாகவும் நிலையான வருமானத்தையும் உறுதி செய்யக்கூடியதாகவும் உள்ளது. மாதந்தோறும் நிலையான வட்டியுடன் வருமானம் பெற விரும்புவோருக்கு இது சிறந்த தேர்வாக இருக்கும். தற்போது தபால் அலுவலக மாத வருமான திட்டத்தில் வருடாந்திர வட்டி ஏழு புள்ளி நாலு சதவீதமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளன. இதில் தனி கணக்கு மூலம் அதிகபட்சம் ஒன்பது லட்சம் வரை முதலீடு செய்யலாம். கூட்டு கணக்கு, அதாவது ஜாயிண்ட் அக்கௌண்ட் இருக்கிறவங்களுக்கு அதிகபட்சமாக பதினஞ்சு லட்சம் வரை முதலீடு செய்யலாம். இது அரசால் ஆதரிக்கப்பட்ட சிறுசேமிப்பு திட்டமாக இருப்பதால் முழு பாதுகாப்புடன் இருக்கும். ஸோ இந்த திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் ஓப்பன் பண்ணுறதுக்கு தகுதி உடையவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் இதில் சிங்கிள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறாங்க அவங்க அப்படின்னா, ஸோ ஒருத்தவங்க பெரியவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் அக்கௌண்ட்டாக ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இதே ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக அவங்க ஓப்பன் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ மூணு பேர் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து இந்த அக்கௌண்ட் வந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கார்டியனாக வந்து பார்த்தீங்கன்னா யாராவது மனநிலை கொஞ்சம் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க, அவங்க மேலே அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கார்டியனாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட் வந்து தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதுலேயே குறிப்பாக வந்து பார்க்க போனால் பத்து வயதுக்கு மேற்பட்ட யாராக இருந்தாலும் சரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கலாம் அப்படிங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சத்துலேருந்து அதிகபட்சமாக எவ்வளோ தொகையை வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கக்கூடிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்க்க போனோம்னா, ஸோ குறைஞ்சபட்சமாக வந்து பார்க்கும்போது ஆயிரம் ரூபா வந்து பார்த்தீங்கன்னா முதலீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆயிரம் ரூபா வந்து பார்த்தீங்கன்னா முதலீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆயிரம் மடங்கு தொகையை வந்து சேர்க்கலாம். எடுத்துக்காட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா வரையும் வந்து பார்த்தீங்கன்னா தொகையை வந்து பார்த்தீங்கன்னா சேர்க்கலாம் அப்படிங்கக்கூடிய அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. இதில் அதுக்கப்புறமா வந்து பார்க்க போனால் தனி கணக்கு, அதாவது சிங்கிள் அக்கௌண்ட்டில் வந்து பார்க்கும்போது ஒம்பது லட்சம் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா போடலாம். இதே பதினஞ்சு லட்சம்னு வந்து பார்க்கும்போது கூட்டு கணக்கு ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சிருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா போடலாம் அப்படிங்கக்கூடிய தகவல் வந்துருக்குது. ஸோ கூட்டு கணக்கு உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம அளவு உரிமை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் தெரியப்படுத்திருக்கிறாங்க. ஸோ இல்லை மாத வட்டி எவ்வளோ வர கொடுக்குறாங்க, ஸோ எத்தனை பர்சன்டேஜ்னு வந்து பார்க்கும்போது so seven point four percentage வந்து பார்த்தீங்கன்னா அதில் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் ஒரு பதினஞ்சு லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா போடுறாங்க, இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற வகையில் ஸோ வருடாந்திர வட்டின்னு வந்து பார்க்கும்போது ஒரு லட்சத்தி பதினோராயிரம் ரூபா வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஸோ மாதாந்திர வட்டின்னு வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு ஒம்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வந்து அவங்களுக்கு மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா பெற்றுக்கிட்டு வருவாங்க. இதே சிங்கிள் அக்கௌண்ட்டில் ஒம்பது லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கக்கூடிய வகையில் வருடத்துக்கு அறுபத்தி ஆறாயிரத்தி அறநூறுவாயும் மா மாதாந்திர வட்டி வந்து பார்க்கும்போது ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா வரையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் மாதம் கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. ஸோ இதில் எவ்வளோ நாள் மெச்சூரிட்டி, எவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது அஞ்சு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான மெச்சூரிட்டி நாள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அஞ்சு ஆண்டு முடிந்ததும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விருப்பப்பட்டால் கண்டினியூ பண்ணிக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழு தொகையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திருப்பி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எமர்ஜென்சியாக உங்களுக்கு அமௌண்ட் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் அந்த அமௌண்ட் எடுக்க முடியாது. ஸோ நீங்கள் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் போட்டிருந்தாலும் சரி, சிங்கிள் அக்கௌண்ட்டில் போட்டிருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த தொகை வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காது. அதே ஒன்றுலேருந்து மூணு ஆண்டுக்குள்ளே நீங்கள் அந்த பணத்தை வந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கட்டணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கழிச்சிருவாங்க. அதே மூணுலேருந்து அஞ்சு ஆண்டுக்கு மத்தியில் இடையில எடுக்கிறீங்க அப்படிங்கிற வகையில் ஒரு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கட்டணம் வந்து கழிக்கப்படும் அப்படிங்கக்கூடிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. ஸோ அஞ்சு வருஷம் முடிச்சிட்டீங்க, நீங்கள் உங்களுக்கு ரினியூவல் பண்ணாமல் பணத்தை எடுக்க போறீங்க அப்படின்னா ஸோ முதலீட்டை திரும்ப பெற உரிய விண்ணப்பத்துடன் தபால் அலுவலகத்தில் விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கக்கூடிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா அதில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ நார்மலாக இந்த post office monthly income ஸ்கீமுக்கும் பேங்க் எஃப்டிக்கும் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஸோ ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது எது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது ஸோ பேங்க்கு கம்பேர் பண்ணும்போது இந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமில் வந்து ஏழு செவன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வட்டி என்பது வந்து பார்த்தீங்கன்னா எஃப்டியை விட அதிகம் அப்படின்னு கூடிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் தொடர் மாத வருமானம் பெற சிறந்த தேர்வு. ஸோ இந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மற்ற இதை கம்பேர் பண்ணும்போது இது பெஸ்ட் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது எப்படி பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது மூத்த குடிமக்களாக இருப்பவர்கள் நிலையான வருமானத்திற்கு சிறந்த தேர்வாக தபால் அலுவலக மாத வருமான திட்டம் இருக்கும். மாதந்தோறும் ஒரு நிலையான வருமானம் வேண்டும் என நினைப்பவர்களுக்கு இது ஒரு சிறந்த முதலீட்டு வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இது மூத்த குடிமக்கள் மட்டும் இல்லை,
பத்து வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய சிறுவர்களாக இருக்கட்டும்.
எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்து மூலியமா பயன்பெறணும் அப்படிங்கக்கூடிய வகையில் ஒரு சேஃபான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், சேஃபான ஒரு ஸ்கீமை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மத்திய அரசால் இந்த போஸ்ட் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா post office monthly income scheme வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி இதுவரையும் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க.
இந்த ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா பல பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஸோ இது அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ தெரியாதவங்க இந்த ஸ்கீம் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் பயனுள்ள தகவலை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே போல் வரதான் நல்ல தகவல் நல்ல வீடியோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.